வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக vathakuzhambu sadam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சுலபமாக சீக்கிரமாக சட்டுன்னு செய்திடலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். இது கூட அப்பளம் வடகம் ஊறுகாய் இருந்தாலே போதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துருக்குங்க. இது 250 கிராம் பக்கம் வரும். ஒரு 20 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கேன். வத்தக்குழம்பு சாதத்துக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கடலெண்ணெயிலையும் கூட செய்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்துக்கிட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு, இது கூடவே 10-15 வெந்தயம், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, இது கூடவே 15லிருந்து 20 சுண்ட வத்தலுங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் 1/4 கிலோ அரிசிக்கு சரியாக இருக்கும். இப்போ சுண்ட வத்தல் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே 10 பூண்டு பல், 15 to 20 சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு தக்காளி, தக்காளி வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவுக்கு vathakuzhambu சாதத்துக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு தக்காளி. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சாம்பார் பொடி எடுத்துருக்கேங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணிங்க. இதில் புளி தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஊற வச்ச அரிசி கூடவே 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒன்று சேர கலந்துட்டுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் vathakuzhambu சாதத்துக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். குக்கரில் மூடி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இதில் 3 டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து கரைச்சி ஒரு டம்ளர் புளி தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. மொத்தம் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் ஹை ஃப்ளேமில் 5 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மூடி போட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஹை ஃப்ளேமில் 5 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஒன் பாட் ரெசிபியாக நல்லா குழைவான vathakuzhambu sadam தயாராகிடுச்சு. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.